நந்துமா என்று அழைத்தபடி தன்னை நோக்கி வந்த தன் அத்தையை விழி விரிய பார்த்தாள் நந்து. இரு கைகளையும் நீட்டியபடி முகத்தில் பிரியத்தோடும் ஏக்கத்தோடும் தன் முன்னால் வேகமாக வந்தவரை பார்த்து நந்து அவளை அறியாமலே இரண்டடி முன்னால் சென்று நீட்டிய கைகளை பற்றி கொண்டாள். அவளை இறுக்கமாக அணைத்தவர் நடுங்கும் தன் விரல்களால் அவள் முகத்தை தடவி, எவ்வளோ பெரிய பொண்ணா வளர்ந்துட்ட, குட்டியா அத்தை அத்தன்னு என்னையே சுற்றி வந்த நந்துமாவா இது என்று தன் அண்ணனை கேட்டபடி தொலைந்து போன பொக்கிசம் திரும்ப கிடைத்தால் அதை ரசிப்பது போல் அவளையே திரும்ப திரும்ப பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். ஆமாம்மா, உன்னோட அதே குட்டி நந்துமா தான் என்று கூறிய பாஸ்கரனின் குரலில் பெருமிதம் பொங்கி வழிந்தது. அத்தைய ஞாபகம் இருக்கா கண்ணு என்று அவர் ஏக்கத்தோடு கேட்க, ம் இருக்கு அத்தை, நீங்கள் நந்து கண்ணான்னு கூப்பிட்றது நல்லா ஞாபகம் இருக்கு. அம்மாவோட ஞாபகம் வர்றப்ப எல்லாம் கூட உங்கள் ஞாபகம் வரும். ஆனால் உங்களோட சின்ன வயசு போட்டாவை பார்த்து தான் உங்களை ஞாபகம் வச்சுருந்தேன். அதனால் இப்போ சட்டுன்னு அடையாளம் தெரியல அத்தை என்றாள். அப்போது இப்போ எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்கிறியா என்று செல்லமாக மிரட்டியவர் பின்பு சிரித்து கொண்டே, பரவாயில்லடா, இப்பயாவது உன் கூட இருக்கிற சந்தர்ப்பத்தை கடவுள் கொடுத்துருக்காருன்னு சந்தோஷப்படுவோம். இனிமே என்ன ஆனாலும் உங்கள் ரெண்டு பேரையும் என்னால் விட்டுட்டு இருக்க முடியாது என்றார் தீவிரத்துடன் நளினி. தன்னுடைய சின்ன வயதிலே பிரிந்து சென்ற நளினியை நந்துவால் மறக்க முடியவில்லை. மனது கஷ்டமாக இருக்கும் பொழுது பழைய போட்டோக்களை எடுத்து பார்க்கையில் சிறுவயது ஞாபகம் எல்லாம் வரும். அதில் அவள் அந்த கஷ்டத்தை மறந்தே போவாள். ஏன் அத்தை நம்மை பார்க்க வருவதில்லை என்று சின்ன வயதில் தன் தந்தையை நச்சரித்தது ஞாபகம் இருந்தது. அப்படி கேட்கும் பொழுதெல்லாம் அவரின் முகம் வாடுவதைக் கண்டு அப்படி கேட்பதையே நிறுத்தி கொண்டாள். என்றாலும் தன் அத்தையை என்றாவது ஒரு நாள் பார்ப்போம், அந்த நாளில் எப்படியெல்லாம் பேச வேண்டும் என ஒத்திகை பார்த்து கொள்வாள். அதேபோல் இன்று தன் அத்தையை பார்த்தவுடன் மற்றது எல்லாம் மறந்து இடைப்பட்ட பிரிவு நிகழ்வே இல்லை என்பது போல அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன் அத்தை இது வரைக்கும் என்னை பார்க்கவே வரல, ஒரு ஃபோன் கூட பேசுனதில்லை, நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா? பல நாட்களாக குடைந்து கொண்டிருந்த கேள்வியே கேட்டாள். கேட்டவளை அன்புடன் பார்த்த நளினி, இல்லை கண்ணா, நீ எப்பவும் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்ட, எல்லாம் இந்த பெரியவங்க பண்ணுனது என்றவர் உனக்கு எப்படி புரிய வைப்பது என்று யோசித்துவிட்டு, வா இப்படி உக்காரு என்று தன் அருகிலேயே கோவில் பிரகாரத்தில் அமர வைத்து கொண்டு, பார் கண்ணா, உங்கள் மாமாவுக்கும் அப்பாவுக்கும் சின்ன இல்லை பெரிய பிரச்சனை, அதனால் நான் உங்களை விட்டு தள்ளி போக வேண்டியதாயிருச்சு. இப்போது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு, அதனால் அந்த பிரச்சனையை சரி பண்ணி நாம் எல்லோரும் சேர்ந்தே இருக்கலாம் என்றார் மகிழ்ச்சியுடன் நளினி.
ஆமாம்மா, இது வரைக்கும் எப்படியோ தள்ளி முள்ளி வளர்த்துட்டேன். இனிமேல் இவள் ஓம் பொறுப்பு என்றார் பாஸ்கரன். ஏன்னா அப்படி சொல்கிற? இதை விட எப்படி நல்லா வளர்க்க முடியும்? பாரு, பெரிய டென்டிஸ்ட் ஆயிடுவா இல்லையாடா என்று நந்துவை கேட்க, கண்டிப்பா அத்தை என்றாள் நந்து நம்பிக்கையுடன். நந்துமா, நம்ம பிர என்று சொல்ல வந்தவர் நளினியை பார்த்ததும் பேச்சை நிறுத்த நந்துவும் திரும்பி தன் அத்தையை பார்த்தாள். நீ போய் சாமியை சேவிச்சுக்கிட்டு வாடா, நானும் அப்பாவும் இங்கே இருக்கிறோம் என்று அவளை அனுப்பி வைத்தவர் பாஸ்கரனிடம் திரும்பி, இப்போ எதுவும் அவகிட்ட சொல்ல வேணாமா, இப்போதானே காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கா, கொஞ்ச நாள் போகட்டும் என்று கீழே பார்த்தபடி சற்று தயக்கத்துடன் சொன்னார் நளினி. அப்போ பிரபுக்கும் என் மேலே கோபமா என்று கலக்கத்துடன் கேட்க, சேச்ச அப்படியெல்லாம் இல்லைண்ணா என்றவர் தன் அண்ணனின் கவலையை தீராததை பார்த்து வேறு என்ன சொல்லி அவரை மாற்றுவது என்று யோசித்தவருக்கு கவலையே மிஞ்சியது. சந்துருவுக்கு இப்படி ஒரு மாமாவும் அவருக்கு ஒரு பொண்ணும் இருப்பதே ஞாபகம் இல்லாத பொழுது எங்கிருந்து கோபம் வரும்? அப்படியே தெரிய வந்தாலும் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் அவன் இல்லையே. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவன் மனதை மாற்றி அதன் பிறகு நந்துவை பற்றி எடுத்துச் சொல்லலாம் என்று நினைத்திருந்தாள் நளினி. ஆனால் இதையெல்லாம் எப்படி தன் அண்ணனிடம் சொல்வது? பிரபு பற்றி தெரிந்தால் தன் மகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்படுவாரோ என்று எண்ணி கலங்கியவர், முருகா, ஏன் இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கினாய்? அவன் வாழ்வில் மட்டும் அந்த கசப்பான சம்பவம் நடந்தீராவிட்டால் இந்நேரம் இவர்களை இப்படி யாருக்கும் தெரியாமல் சந்திக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதே. இதை எப்படி சமாளிக்கப் போகிறேன்? நீதான் சரியான வழியை காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கண்களை திறந்தவர் முன் புன்னகையுடன் நின்றிருந்தாள் நந்திதா. தன் கையில் இருந்த பிரசாதத்தை எடுத்து நளினியின் நெற்றியில் இட்டவள், இனிமேல் எல்லாம் சரியாயிரும் அத்தை என்றாள். அவள் எதை நினைத்து சொன்னாலோ தெரியாது. ஆனால் அவளின் அந்த வார்த்தை கேட்டு நளினியின் மனம் குளிர்ந்தது. முருகா, இதை நீ சொன்னதாகவே எடுத்துக்கொள்கிறேன் என்று நினைத்தபடி, அப்படியே ஆகட்டும் கண்ணா என்று நந்துவின் கன்னத்தை தட்டினார். தன் தந்தைக்கும் இட்டுவிட்டவள் அவர் முகம் கவலையோடு இருப்பதை பார்த்து, என்னாச்சுப்பா என்றாள். ஓ, ஒன்றுமில்லடா, ஏதோ யோசனை என்றவர் மகளை பார்த்து புன்னகைத்தவர் நளினியிடம் திரும்பி, குணா தம்பி எப்படி இருக்குமா, இப்போ எங்கே இருக்காப்ல என்றார். குணாவின் பெயரை கேட்டதுமே முகம் வாடி கண்கள் கலங்கியது நளினிக்கு. குணா தவறி போயிட்டான்னா, ஒரு வருஷம் ஆகுது என்றார். பாஸ்கரன் அதிர்ச்சியுடன், என்னம்மா சொல்கிற, எப்படி? ஊரில் எந்த விவரமும் தெரியலையம்மா, ஆக்சிடெண்ட், அதனால் யாருக்கும் எதுவும் சொல்லிக்கலனா? நளினி சொல்லும் போதே அவர் கண்களில் கண்ணீர் கோடாக இறங்கியது. நந்து அவர் அருகில் வந்து கண்ணீரை துடைத்துவிட்டு அவள் தோள்களில் ஆதரவாய் சாய்ந்து கொண்டாள்.
தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு இன்னும் அதிர்ச்சியில் இருந்து மீளாத தன் அண்ணனின் கைகளை அழுத்தினார். என்னால் ஜீரணிக்கவே முடியலமா. கண் முன்னாடி ஓடி ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளை என்னாலேயே முடியலையே, பிரபு எப்படி தாங்கினா என்று கேட்டவரிடம் ரொம்ப கஷ்டப்பட்டான். என்ன பண்ணுறதுனா, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் வாழ்க்கை அது பாட்டுக்கு நிற்காம போய்கிட்டே தானே இருக்கு என்று பெருமூச்சு விட்டவர் பேச்சை மாற்றும் விதமாக நந்துவிடம் பிரபுவை ஞாபகம் இருக்காடா என்றார் கண்களில் ஆர்வத்துடன். ம் இருக்கு அத்தை, ரொம்ப குறும்பு பண்ணிக்கிட்டே இருப்பான்ல, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனாலும் நான் அவன் பின்னாடியே தான் சுத்தினேன், ஏன்னே தெரியல என்றான். இப்பவும் அதானே பண்ண போகிற நந்துக்கண்ணு, தம்பியை அவன் இவனு சொல்லக்கூடாதுமா, மரியாதையாக பேசணும் என்றார் பாஸ்கரன். அப்படியா என்பது போல் தன் அத்தையை பார்த்தாள் நந்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ அவனை டா போட்டே கூப்பிடலாம், அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான் என்றார். ம் அவன் உன்னை கூப்பிட விட்டுட்டாலும். மேலும் தன் பள்ளிக்காலம், காலேஜ், ஃப்ரெண்ட்ஸ் என எல்லாவற்றையும் பற்றி கதையடித்துவிட்டு நளினி செய்து எடுத்து வந்திருந்த உணவை சாப்பிட்டுவிட்டு கிளம்ப ஆயத்தமானார்கள். அப்போது நந்துவின் கையில் ஒரு பார்சலை கொடுத்த நளினி, பிரிச்சு பாரு என்றார். பிரித்தவள் ஒரு அழகான இள ரோஜா நிற சில்க் காட்டன் புடவையை பார்த்து, ரொம்ப அழகா இருக்கு அத்தை என்றபடி வாங்க தயங்க, இப்படி உனக்கு வாங்கி போட்டு அழகு பார்க்கணும் ரொம்ப ஆசைடா, ப்ளவுஸ் தோராயமாக தச்சிருக்கேன், போட்டு பார்த்து கையிலே பிடிச்சுக்கோ என்றார். கலர் ரொம்ப நல்லா இருக்கு அத்தை என்றாள் நந்து. ம் யாரோட செலெக்ஷன் என்று இல்லாத காலரை தூக்கி விட்டு கொண்டு, நீ முதல் தடவை வீட்டுக்கு வர்றப்போ இந்த சாரி தான் கட்டிட்டு வரணும் என்றவர், உங்களை விட்டு போகவே மனசில்லை, ஆனால் மாமா பசியோட வருவார், அதனால் கிளம்புறேன் நந்துமா, அடுத்த சனிக்கிழமை ஹாஸ்டலுக்கு வரேன்டா என்றபடி தன் அண்ணனின் கைகளை பிடித்து, உன்னை அவரே வந்து வீட்டுக்கு கூப்பிடுற நான் சீக்கிரமே வரட்டும் அண்ணா, நீ நந்துவை பற்றி கவலைப்படாத, இனிமே அவ என் பொறுப்பு என்றார். எனக்கென்னம்மா, நீயும் நந்துவும் சந்தோஷமாக இருந்தால் போதும், வேற எந்த கவலையோ கோபமோ எதுவும் இல்லைம்மா என்றார் அவர் தலையை பாசமாய் கோதியபடி. நளினி விடை பெற்று சென்றவுடன் நந்துவுடன் ஹாஸ்டலை அடைந்தவர் அங்கு ஆறு அணு குடும்பத்தினரை பார்த்து, மன்னிச்சிடுங்க, காலையில் அவசரமாக போக வேண்டியது இருந்துச்சு, அதனால் உங்கள் கூட சரியாக பேச முடியல என்றார். அதனால் என்னங்க, இப்போ வாங்க பழகலாம், இது அங்கவை அது சங்கவை என்று தன் மகள்களை காட்டிச் சிரித்தார் அணுவின் தந்தை. அணுவின் துருதுருப்பும் பேச்சும் எங்கிருந்து வந்தது என்று அவளின் அப்பாவை பார்த்ததும் தெரிந்துவிட்டது நந்துவிற்கு. மனிதர் கலகலப்பே உருவாக இருந்தார். அவர் மட்டுமல்ல, குடும்பமே குதூகலத்தை குத்தகை எடுத்தது போல் இருந்தது. அதில் அணுவின் தாயார் மட்டும் விதிவிலக்காய் அமைதியான புன்னகையுடன் வளைய வந்தார். எப்பொழுதும் அமைதியாக இருக்கும் ஆறு கூட அவருடன் செல்லம் கொஞ்சிக்கொண்டும் உரசிக்கொண்டும் இருந்ததை பார்த்து நந்துவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அணுவும் அவள் சித்தியும் அவர்களை கலாய்த்து கொண்டிருந்தார்கள். சில நிமிடங்களிலே நந்துவையும் பாஸ்கரையும் தங்கள் குடும்பத்திற்குள் இழுத்து கொண்டார்கள்.
மாலையானவுடன் பாஸ்கரன் மற்றும் அனைவரும் ஒருவருக்கொருவர் விடைபெற்று கொண்டனர். நந்துவிடம் வந்த பாஸ்கரன், நந்துமா, இனிமே எதுவாயிருந்தாலும் அத்தையிடம் கேளுடா, அவளும் உனக்கு அம்மா போலதான் என்றான். நீங்க சொல்லணுமாப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க என்று அனுப்பி வைத்தார். எல்லோரும் கிளம்பியவுடன் ஆருவிடமும் அனுவிடமும் காலையில் தன் அத்தையை சந்தித்ததை பற்றி சந்தோஷமாக கூறினான். அவர்களுக்கும் ஒரே சந்தோஷமானது. சாரியை பார்த்துவிட்டு அவர்கள் சிரிக்க என்னவென்று கேட்ட நந்துவிற்கு அவர்கள் தங்கள் ரூமில் இருந்த இரண்டு சாரியை கொண்டு வந்து காட்டினார்கள். மூன்றும் கிட்டத்தட்ட ஒன்று போல இருப்பதை பார்த்து நந்துவுக்கும் புன்னகை வந்தது.